GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். இப்போ வந்து நிலம், நீர், மண், மனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? என்னோட கூட பிறந்தது வந்து எங்கள் அப்பாவுக்கு முதல் தாரம் 3 பெண் குழந்தை, ரெண்டாம் தாரம் எங்கள் அம்மாவுக்கு நானும் என் தம்பியும். என்னோட பேர் மோகன், தம்பி பேர் சுந்தரராஜன். வசதி வாய்ப்பாக தான் இருந்தோம். நல்ல விதமாக வாழ்க்கை போயிட்டு இருந்து சிறு வயது ஒரு 4.5 வயசு 5 வயசு இருக்கும்போதெல்லாம் எங்கள் அப்பா காலமானாங்க. ஏகப்பட்ட நிலம், ஏகப்பட்ட மாடுகள், ஆடு, எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஒரு 10-20 பேர் விருந்தாளிகள் வந்து உணவு அருந்துறது, விவசாயம் பார்க்குறது, 24 மணி நேரமும் கறி, மீன், கோழி, ஆடுன்னு தான் எங்கள் வீட்டில் எப்போதும் நடந்துக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த நிலத்தை பொறுத்தளவுக்கு முன்கூட்டியே சொன்னேன், இருந்தாலும் சொல்கிறேன். 10 ஏக்கர் நிலம் இருந்துச்சு. எல்லாமே எங்கள் அப்பா உடம்பு சரியில்லாதப்ப கையெழுத்து வாங்கி ஏதோ ஏதோ செஞ்சு குத்தகை நிலம் வந்து சொந்த நிலம் அப்படின்ட்டு விற்றுட்டாங்க. கடைசியாக மீந்தது ஒரு 200 குழி. எங்கள் ஊர் ஐயா கோயில் பக்கத்தில் 200 குழி. அந்த நிலத்தையும் வந்து அடகு வச்சுட்டாங்க. என் வீட்டுக்கிட்ட இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா, வீடு கட்டுற இடத்துல இருந்த ஒரு 150 குழி அதையும் அடகு வச்சுட்டாங்க. இப்படி உள்ள சூழலில் ஒரு 20 வருஷமாக 25 வருஷமாக எனக்கு நினைவு தெரிஞ்சு எங்கள் நில பட்டாவை வாங்கிறதுக்கு, அந்த நிலத்தை பேர் மாற்றுறதுக்கு எல்லாமே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா என் தம்பியை பற்றி நான் சொல்லணும். ஒரு காலகட்டத்தில் இங்கே சென்னையில் வந்து எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊரோட போயிட்டேன். ஊரோட போயிட்டு என்னோட மனக்கட்டு சுத்தமாக எல்லாமே சுற்றிலும் வேலி அடைச்சி நேராக பறவைகளை கொண்டு வந்து வளர்த்தேன். அதாவது கொக்கு, மடையான், பச்சைக்கிளி, இந்த மாதிரி பறவைகள்லாம் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என் தம்பி சுந்தரராஜன் வராரு என்னை பார்க்கறதுக்கு. என்னன்னு கேட்டால் அவரோட கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சுருக்காரு. அந்த பத்திரிக்கை வச்சுட்டு கல்யாணத்துக்கு வந்துரு அப்படின்ட்டு போயிட்டான். நான் எப்படி வருவேன், ஏதா வருவேன், கட்டிக்க நல்ல துணி இருக்கா, போட்டுக்க ஒரு சட்டை இருக்கா, எதுவுமே இல்லை. ஒரு அண்டங்கரை பார்த்து ஒரு பத்திரிக்கை வேணா கொடுக்குறேன்னா தம்பி என்ன செஞ்சிருக்குன்னு தெரியுங்களா? ஒரு வேஷ்டி சட்டை கொண்டாந்து கொடுத்து, அண்ணா கட்டிட்டு வாண்ணா, இந்தாண்ணா கையில் ஒரு 100 ரூபா வச்சுக்க பஸ் செலவுக்கு, நீ வேற எதுவும் செய்ய வேணாம், வந்து இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? அதெல்லாம் இல்லை. 4 பேருக்கு பத்திரிக்கை வச்சான், அதோட எனக்கும் பத்திரிக்கை வச்சான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பத்திரிக்கை வச்சுட்டு போனார். அப்படி பத்திரிக்கை வச்சுட்டு கல்யாணத்து அன்னைக்கு நானும் எங்கள் பெரியம்மா கூட சேர்ந்து அந்த கீழவெல்லாம் கிராமத்துக்கு போயிட்டோம். கல்யாணம் ஊர்வலம்லாம் நடக்குது, வான வேடிக்கை எல்லாம் பயங்கர போஸ்டரு, பேனரு, கலைபரமாக நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் சாப்பிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சாங்க, பாட்டு கச்சேரி நடக்குது. எனக்கு ஒரு வேளை சோறு கிடைக்கல. நான் சாப்பிட்டேனா சாப்பிடலையான்னு யாரும் கேட்கல. நான் வயலில் வந்து கீத்து எடுத்து போட்டு அதில் படுத்திருந்தேன். பாட்டு சத்தம் கேட்டது. எழுந்திரிச்சு உக்காந்தேன். எங்கள் மனோகர் மாமா பாடினார். நான் அவர் தான் எனக்கு பாடுறதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தவர். அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது எனக்கு கண்ணீராக வருது, அழுகையாக வருது. நான் எத்தனை கச்சேரி பண்ணியிருக்கேன், எவ்வளோ பாடல் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், எத்தனை மியூசிக் டைரக்டர் சந்திச்சிருக்கேன், எவ்வளோ பாடல்கள் வந்து நம்ம வந்து எழுதுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். நானும் ஒரு மேடை பாடகராக மேடை கச்சேரிகளாக நடத்திருக்கும் போது என்னை வந்து ஒரு பாடுங்க, என்னை பாட்டு கேட்கறதுக்கோ சொல்கிறதுக்கோ யாரும் இல்லை. ஆனால் சோறு கிடைச்சா போதும் தானே வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்படியெல்லாம் கனவு கண்டுட்டு எதுவுமே நடக்காமல் போச்சு. திரும்ப காலையில் எழுந்திரிச்சேன், கல்யாணமும் நடந்துச்சு. கல்யாணம் நடந்து அண்ணங்காரனை பக்கத்தில் கூப்பிட்டு தாலி கட்டணுங்கிற எண்ணம் என் தம்பிக்கு கிடையாது. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு மத்தியான சாப்பாடு, காலையில் என்ன சாப்பிட்டேன்னு தெரியாது, நைட் என்ன சாப்பிட்டேன்னு தெரியாது. மத்தியான சாப்பாடு எல்லாம் விருந்துக்குலாம் முடிஞ்ச பிறகு என்னை கூப்பிடுறதுக்கு அஞ்சுறாங்க. ஏன்னா நான் பைத்தியம் பிடிச்சி போய் இருக்கிறேன் அப்படின்ட்டு. நான் மூடிக்கிட்டுலாம் தாடியும் மீசியுமா அப்படியே அலங்கோலமாக இருந்தேன். அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி பொண்ணு மாப்பிள்ளை போகும்போது அந்த புது பொண்ணு மட்டும் நான் ஒரு அம்மன் கோயிலாண்டா நின்றுட்டு இருந்தேன். கண்ணாடியை இறக்கிட்டு போயிட்டு வரேன் மாமான்னு டாட்டா காட்டுந்து. அந்த ஒரு வார்த்தை போதுங்கிற மாதிரி என்னோட சூழல். இப்படிப்பட்ட தம்பி நான் காரைக்காலுக்கும், அதாவது கலெக்டர் ஆஃபீஸுக்கும் மயிலாடுதுறைக்கும் சீர்காழிக்கும் அந்த பட்டா பெயர் மாற்றுறதுக்கு இந்த நிலத்தை கைப்பற்றுறதுக்காக ஒரு 25,000 செலவு பண்ணேன். 25,000 30,000 செலவு பண்ணி சரி வர வச்சுலாம் அளந்து எல்லாம் பண்ணும்போது என் தம்பி வந்து திரும்ப ஒரு பத்திரிக்கை எடுத்துட்டு வர்றாரு. அவங்க பொண்ணுக்கு சடங்கு. ஏன்னா ஒரு நிறைய சொன்னா கண்ணீர் தான் வரும். அந்த பொண்ணு மாசமா இருக்கும்போது, என் தம்பி மனைவி மாசமா இருக்கும்போது இங்கேருந்து ஸ்வீட்டு கேக்கு துணிமணி எல்லாம் எடுத்து கொண்டு கொடுத்தேன். அந்த பொண்ணு வந்து சடங்கு சுத்தத்துக்கு ஊருக்குள்ள உள்ள அத்தனை பேருக்கு என்னோட நண்பர் பாஸ்கர், காளிதாஸ் இவங்க வீட்டெல்லாம் தேடி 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 பத்திரிகை கொண்டு வச்சாரு. ஆனா எனக்கு ஒரு பத்திரிக்கை கொடுக்கவே இல்லை. அது காரணம் ஆயிரம் இருந்தது. அந்த பஞ்சாயத்துலேயும் சரி, நான் வந்து கோர்ட்டு கேஸ் அலையிறேன், ஊரே என்னை சேர்ந்து அடிக்க வந்தது, உதைக்க வந்தது, விரட்டினாங்க. அப்படிலாம் இருந்த போதிலும் என் தம்பி அந்த நிலத்துக்காக மண்ணுக்காக ஒரு நாள் பேசுனது கிடையாது, ஒரு நாள் பஞ்சாயத்துக்கு வந்ததும் கிடையாது, ஒரு நாள் கூட அதை பத்தி என்னென்ன கண்டுக்கல. அதன் பிறகு நானும் என் மனைவியும் ஃபைனலா வந்து தம்பி தைக்காலில் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கான்ட்டு அந்த வேலை செஞ்சிருந்த இடத்துல போய் நடு ரோட்ல நின்று நானும் அழுத, என் மனைவியும் அழுதாங்க, முகதீன் பாத்திமாவும் அழுதாங்க. ஏன்னா அந்த நிலத்தை வந்து கைப்பற்றணும், அந்த இடத்தோட ஒரு வீடு கட்டணும், ஒரு கனவா கண்டுகிட்டு இருக்காருங்க, நீங்க வாங்க தம்பி அப்படின்னா நான் வரேன் வரேன்னா வரவே இல்லைங்க.
பஞ்சாயத்து நைட்டு முடிஞ்சிச்சு, பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆச்சு. அந்த சர்வேரை வச்சு அளக்கிறதுக்கு அந்த அளந்த கல்லுகள்லாம் தூக்கி பிடுங்கி போட்டாங்க. திரும்ப வேற ஒருத்தர் வச்சு அளக்கும் போது தம்பி வராரு, வந்தாரு, பைக்கை நிறுத்தினாரு, ஓடி வந்தாரு. அப்படியே ஊருக்காரங்க இந்த மண்ணையும் பிரிச்சு போட்டுருங்க, எனக்கு சேர வேண்டிய சொத்தையும் பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னாரு. எனக்கு அப்படியே சுருன்னு ஏறுந்து, ஏண்டா இத்தனை வருஷமா அடி உத வெட்டு குத்து பஞ்சாயத்து அது இதுன்னு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்கெல்லாம் வராத தம்பி இப்போ வந்து நான் பாகம் பிரிச்சு சித்தப்பங்கிட்டே இருந்து சொத்தை பிரிக்கும் போது எனக்கு வந்து சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்கன்னாரு. அந்த நிலத்தை எனக்கு பாதி கொடுத்துருங்கன்னாரு. நான் சொன்னேன், நிலமும் இருக்குப்பா, மண்ணும் இருக்கு, எடுத்துக்க. ஆனா இந்த நிலத்துக்காக நான் 25,000 30,000 செலவு பண்ணியிருக்கேன், அந்த காசை கொடு, அதுல பாதி காசு கொடு, உனக்கு தேவையானதை எடுத்துக்க, ஊருக்காரங்களை வச்சே எடுத்துக்க, நான் இல்லைன்னு சொல்லியே தம்பிக்கு கொடுத்துதான் ஆகணும், அக்காங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும். இதே அக்காங்களுக்கு வந்து பாகம் கேட்டு நான் போராடும் போது அந்த ஊருக்காரங்க சொன்னாங்க, அந்த 200 குழியை வித்து தான்ப்பா உன் அக்காளுக்கு 3 பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, இந்த நிலம் உனக்கும் உன் தம்பிக்கு தான் சொன்னாங்க. ஆனா அதுபடி நான் இந்த நிலத்தை வந்து பெயர் மாத்திட்டேன், பட்டா மாத்திட்டேன், எல்லாம் செஞ்சிட்டேன், இன்னும் பத்திரம்லாம் எழுதல. இருந்தாலும் ஒரு தம்பிக்காரன் ஒரு அண்ணங்காரன் பாதிக்கப்பட்டிருக்கான் போது அந்த அண்ணனுக்கு செய்ய வேண்டிய உதவியை செய்யாம சொத்தை மட்டும் பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டான் இல்லைங்களா, அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு நியாயமற்றவன் அப்படின்ட்டு. இதுக்கு இடையில பல பேர் பல விதமா என்ன பொம்பளை பொறிக்கிறாங்க, ஊர் ஊரை சுத்துறாங்க, பல பொம்பளைங்களோட பழக்க வழக்கத்துல இருக்காங்க. இதனாலதான் என் தம்பி வந்து என்கிட்ட பாசமா இல்லை அப்படின்ட்டு ஒரு பக்கம் காரணம் சொல்லலாம். எங்க அம்மா இன்னும் உயிரோட இருக்காங்க. அந்த அம்மாவை நான் பார்த்து பேசுவேன். எங்க அம்மா கூட நான் ஏதோ துணிமணி எடுத்து கொடுக்குறது, ஏதோ செலவு காசு கொடுக்குறது, பொங்கல் காசு தீபாவளி காசுன்னு என்ன அனுப்புவாங்களா. எங்க அம்மா கூட நான் உறவுல இருக்கிறதால, எங்க அம்மா கூட நான் பாசமா இருக்கனால, எங்க அம்மா என்கிட்ட அன்பா நடந்துக்கிறதுனால, நீ ஆத்தா கூட தேடி போன, ஆத்தா வந்து என்னை விட்டுட்டு சின்ன வயசுலயே போயிட்டால, அப்படிப்பட்ட ஆத்தாவை நீ தேடி போற, உன்னை நான் தேடி வர வேண்டிய அவசியம் கிடையாது, உனக்கும் எனக்கும் பேச்சே கிடையாது அப்படின்ட்டு என் தம்பியே காதுபட சொல்லிட்டான். இப்படிதாங்க இந்த நிலத்துல இந்த மண்ணுல ஒரு வீடு கட்டுறதுக்கும் அந்த நிலத்தை நான் வந்து பாதுகாக்கிறதுக்கும் இத்தனை வருஷம் போராடி இருக்கேன். ஆனா தம்பிக்கார ஒரு நாளாவது தென்னை மரத்தை வெட்டாங்க, மாமரத்தை வெட்டினாங்க, ஓட்டு வீடை பிரிச்சாங்க, நிலத்தை எடுத்தாங்க, அதை எடுத்தாங்க, கதவை எடுத்தாங்க, இருந்த பொருள் எல்லாம் எங்க சித்தப்பாரு எடுத்துட்டு போய் அவரு எங்க மாமா வீட்டுல ஒரு வீட்டை கட்டிட்டாரு. ஆனா நான் வீடு கட்டணும்ல, அந்த வீடு கட்ட அந்த நிலத்துக்காக அந்த மண்ணுக்காக இன்னமும் போராடி இந்த வீட்டை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். வீடு வேலை நடக்குது, எல்லாம் வல்ல இறைவன் துணை இருக்கிறான். என்னோட முயற்சி, நான் யாருக்கும் தீங்கு செய்யல, நன்மையை தான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ள பலனை கண்டிப்பா இறைவன் தருவா. GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.